அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பகுதி 24 வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஷிஃப்ட் ஆகி ஹிஜ்ரத் ஆகி மதீனாவுக்கு போனதுக்கு பின்னாடி செய்த முக்கியமான முதல் வேலையை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சேர்ந்து மக்காவில் இருக்கிற எல்லா சஹாபாக்களுமே மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக, இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் அதிகமாக பரப்பணுங்கிறதுக்காக ஹிஜ்ரத் செஞ்சு போகிறாங்க. இதனால் மக்காவில் இருந்து வர சஹாபாக்கள் தன்னுடைய வீட்டை இழந்துடுறாங்க, சொந்த பந்தங்களை இழந்துடுறாங்க, சொத்து பத்துகளை இழந்துடுறாங்க. இருந்தும் அல்லாவுக்காகவும் இஸ்லாத்துக்காகவும் தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் மக்காவிலிருந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு உதறிட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வர்றாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, யார் ஒருத்தர் இஸ்லாத்துக்காக ஹிஜ்ரத் செய்கிறாங்களோ அல்லாஹு தாலா அவருடைய கடந்த காலத்து பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சிடுறான் அப்படின்னு. அப்படிப்பட்ட தியாகிகளாக வர்ற மக்கா வாசிகளை மதீனாவுக்கு வந்து சேர்ந்ததுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மக்கா தோழர்கள் எல்லாரையுமே மதீனாவில் இருக்கிற முஸ்லிம் சஹாபாக்கள் கூட சகோதரத்துவம் ஏற்படுத்தி வைப்பாங்க. அதாவது அவங்களுக்கு மக்காலிருந்து வந்த சஹாபாக்களுக்கு மதீனா சஹாபாக்களை பொறுப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் இந்த சஹாபியை பார்த்துக்குங்க, நீங்கள் மக்காலிருந்து வந்த இந்த முஹாஜிர் சஹாபியை பார்த்துக்குங்க. அது மக்காலிருந்து வந்த சஹாபாக்களை முஹாஜிர்கள் என்றும், மதீனாவில் இருக்கிற சஹாபாக்களை முஸ்லிம்களை அன்சாரிகள்னு நம்ம சொல்லுவோம் வரலாற்றில். அந்த மாதிரி முஹாஜிரி சஹாபிகளை ஒவ்வொரு முஹாஜிருக்கும் நீங்கள் பொறுப்பெடுத்துக்குங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வேலையாக சகோதரத்துவம் ஏற்படுத்துனாங்க. முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒத்துமையை ஏற்படுத்துனாங்க. இதுதான் இன்றைய நம்முடைய சமுதாயத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய படிப்பினை. என்ன ஒரு சண்டைனாலும் பிரச்சனைனாலும் நம்முடைய இஸ்லாமியர்கள் நாம நமக்குள்ள ஒத்துமையாக இருக்கணும், சகோதரத்துவமாக இருக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் இஸ்லாத்தினுடைய முக்கியமான காலகட்டத்தில் சமயத்திலேயே சகோதரத்துவத்தை வலியுறுத்திருக்கிறாங்க. நம்முடைய மார்க்கத்தினுடைய அடையாளமே சகோதரத்துவம் தான். இதில் இதை தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, மதீனா சஹாபாக்கள் அதற்கு கொடுத்த ஒத்துழைப்பு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்காக முஹாஜிர்கள் மேலே எந்த அளவுக்கு அவங்க நேசம் வச்சாங்கன்னா, அவங்க எந்த அளவுக்கு மக்காலிருந்து வந்த முஸ்லீம் சஹாபாக்களுக்கு கண்ணியம் கொடுத்தாங்க அப்படின்னா, வர்ற எல்லா சஹாபாக்களுக்கும் தன்னுடைய பாதி வீட்டை கொடுத்துடுறாங்க, தன்னுடைய சொத்துல பாதி சொத்தை கொடுத்துட்றாங்க, தன்னுடைய வீட்டு பெண்களை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாத்துக்காகவும் அல்லாவுக்காகவும் தியாகம் பண்றாங்க அன்சாரி சஹாபாக்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ இடங்களில் கடைசி வரை, தன்னுடைய காலத்தில் கடைசி வரை அன்சாரி சஹாபாக்கள் மேலே அவ்வளவு மதிப்பு வச்சுருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அங்கே வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் அன்சாரி சஹாபாக்களை பொருந்திக் கொள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.